வான்மலரின் இனிய நல்வாழ்த்துக்கள். இன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் பத்தொன்பதாம் நாள். இன்றைக்கான இறைவாக்கு. அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள். ஏசாயா அதிகாரம் முப்பது இறைவசனம் பதினெட்டு.
கடவுள் காத்திருப்பார். நம்முடைய வீட்டில் உள்ள ஒருவர் பணி நிமித்தம் அயல்நாடு சென்று மூன்று ஆண்டுகள் கழித்து வருகிறார் என்று வைத்துக் கொள்வோம். அவர் வரும் நாளை எதிர்நோக்கி குடும்பமாய் காத்திருப்போம். விமான நிலையத்தில் ஆவலுடன் காத்திருப்போம் அல்லவா? இங்கு காத்திருப்பு அவசியம். அது மகிழ்ச்சி தரக்கூடிய காத்திருப்பு. இன்றைய தியானத்தில் கடவுள் தமது ஜனத்திற்கு தயவு பாராட்டும்படி காத்திருப்பார் என்று ஏசாயா தீர்க்கர் குறிப்பிடுகிறார். யூதாவிலுள்ள இஸ்ரேல் மக்கள் கடவுளின் உடன்படிக்கையை மீறினார்கள். கடவுளுக்கு விரோதமான வாழ்க்கை வாழ்ந்தார்கள். கடவுள் நாமத்தை தூஷித்தார்கள். கடவுளின் வார்த்தையை உதாசீனப்படுத்தினார்கள். கொடுமையிலும் மாறுபாடிலும் நம்பிக்கை வைத்தார்கள். எனவே கடவுள் ஏசாயா தீர்க்கரை கொண்டு நியாயத்தீர்ப்பு உண்டு என்று கூறினார். தீய வழியை விட்டு மனந்திருந்த வாய்ப்பு தருகிறார். நீங்கள் மனந்திரும்பி கடவுளிடம் வாருங்கள், உங்களுக்கு தயவு பாராட்டும்படி கடவுள் காத்திருப்பார் என்று குறிப்பிடுகிறார். கடவுள் தமது குமாரன் இயேசுவின் சிலுவை மரணத்தின் வழியாக நம்மை புதிய இஸ்ரவேலாக தெரிந்து கொண்டுள்ளார். தமது தூய ஆவியை கொண்டு தமது வார்த்தையினால் பரிசுத்தமான வாழ்வு வாழ வழிநடத்துகிறார். நாம் பல வேளைகளில் நமது சுய விருப்பத்தின்படி வாழ முயற்சிக்கிறோம். வேலை வேலை என்று கடவுளின் வார்த்தையை வாசிக்க நேரம் செலவிடுவதில்லை, ஜெபிக்க நேரமில்லை. இப்படிதான் நமது தேவையை நாம் தான் சந்தித்துக் கொள்ள வேண்டும் என்று சுய பலத்தோடு ஓடுகிறோம். திரும்பி வா என்று மீண்டும் நம்மை தமது வார்த்தையை கொண்டு அழைக்கிறார். திரும்பி வர கடவுள் தயவு பாராட்டும்படி காத்து கொண்டிருக்கிறார். திரும்புவோம், கடவுளின் அன்பில் நிலைத்திருப்போம்.
நாம் ஜெபிப்போம். அன்பின் கடவுளே, நீர் எப்பொழுதும் இயேசுவில் இரக்கம் பாராட்டக்கூடியவராக இருப்பதற்காக உம்மை தோத்தரிக்கிறோம். நாங்கள் இரக்கத்தில் அன்பில் நிலைத்து வாழ உதவி செய்தருளும். இயேசுவில் பிதாவே, ஆமேன்.
இன்றைக்கான கேள்வி: எதற்கு கடவுள் காத்திருப்பார் என்று ஏசாயா தீர்க்கர் குறிப்பிடுகிறார்? எதற்கு கடவுள் காத்திருப்பார் என்று ஏசாயா தீர்க்கர் குறிப்பிடுகிறார்?
கேள்விக்கான பதிலை கீழ்க்கண்ட எண்ணுக்கு எஸ்எம்எஸ் அல்லது வாட்ஸ்அப்பில் அனுப்பவும். ஒன்பது எட்டு நான்கு ஒன்று எட்டு பூஜ்ஜியம் ஒன்பது ஏழு ஒன்பது ஆறு.